கவுன்சிலிங் வந்திருந்த ஒரு பெண் சொன்னாங்க, சரி எனக்கு கல்யாணம் 6 மாதம் ஆச்சு, லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது, என்னோட கணவருக்கு என்னோட 3 வயசு வந்து கம்மி. இது தெரிஞ்சு எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது எனக்கு. நாங்கள் லவ் பண்ணும்போது இந்த விஷயம் நாங்கள் பேசிக்கிறோம் இல்லை, ஒருத்தர் தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கல. இதை பற்றி என் ஃப்ரெண்ட்ஸும் சொன்னேன், அவங்களாம் என்னை பயமுறுத்துறாங்க. நீ ஒரு குழந்தை பார்த்துட்டேனாக்கா நீ இன்னும் அவரோட வயசு ரொம்ப அதிகமாக தெரியும், அம்மா மாதிரி ஆயிடுவ நீ அவருக்கு, அதனால் மற்றவங்க ஒரு கேலி பண்ணுவாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக ஆண்களுக்கு தன்னோட வயசு மூத்த பெண்களோட உறவு வச்சுக்கிறதுல பெரிய ஆர்வம் இருக்காது. உங்களுடைய கணவருக்கு உங்களோட இன்ட்ரெஸ்ட் நாளோட குறைஞ்சி போயிடும், வேற ஒரு பெண் தேடி போயிடுவார். இந்த மாதிரி என்னை பயமுறுத்துறாங்க சார். இது மட்டும் இல்லாமல் எங்க கூட வாக்குவாதம் வரும்போது என்னுடைய கணவர் ஏதாவது சொல்லி நான் கேட்கலன்னா உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, சின்ன பெண் தானே நான் பேச்ச கேட்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. நான் ஏதாவது சொல்றேன்னா பெரிய மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணாத அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்படி எங்களுக்குள்ள பேச்சுக்கள் நடக்குது, நாங்கள் என்ன சார் பண்ணலான்னு கேட்டுட்டாங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன மாதிரி வெறும் 3 வயசு மூத்தனால நீ அம்மா மாதிரி தெரிவிங்க அப்படிங்கிற எந்த வாய்ப்புமே இல்லவே இல்லை. நிறைய பெண்களுக்கு உடலை பற்றி பேணுறது இல்லை. கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், அது வரைக்கும் உடல் நிறைய ஃபிட்டாக வச்சிருப்பாங்க. கல்யாணம் ஆன பிறகு பாருங்க, நல்லா சாப்பிடணும், உடல்லாம் பெருத்து போயிட்டே இருக்கும். இது மாதிரி நிறைய அது இன்னுமே யார் பார்க்கணும் என்னைய அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. ஸோ இதனாலே பெண்கள் பெருத்துக்கிட்டே போயிட்டு வயசான தோற்றத்துக்கு போயிடுறாங்க. அது 3 வயசு மூத்த பெண் இல்லை, கம்மியான பெண்ணு அப்படி தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நல்லா ஃபிட் பண்ணினாங்க, உடம்பு ஃபிட்னஸாக வச்சுட்டீங்கன்னாங்க அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது. அப்புறம் ஆண்களுக்கு தன்னோட வயசு மூத்த பெண்கள் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. உறவுக்கும் வயசுக்கும் சம்மந்தமே இல்லை இன்னும் சொல்லப்போனால். ஸோ மனசு தான் முக்கியம். உடலோட மனசு நெருக்கமாக இருந்துச்சுன்னா அது எந்த வயசுலையும் எந்த உறவும் நடக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டாம். ஸோ உங்களுடைய மனசையும் உடலையும் ஃபிட்டாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அன்னெசரி டாக்கை மட்டும் நீ அவாய்ட் பண்ணணும். வயசு குறைஞ்சனால சின்ன பெண் நினைக்கிறியா, வயசு மூத்த நாள் நீ அட்வைஸ் பண்ணுறியா, இந்த மாதிரி உங்களுக்கு பேச்சு வந்து அன்னெசரி வார்த்தைகளை வந்து நீ தவிர்த்தாலே போதும், வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்.